அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது இந்திய தர நிர்ணய அமைப்பில், அதாவது BIS Bureau of Indian Standards ஆலோசகர் பதவிகளுக்கான 97 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், எவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பிக்கலாம், தகுதிகள் என்ன போன்ற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. இந்திய தர நிர்ணய அமைப்பு BIS Bureau of Indian Standards இந்த நிறுவனத்தில் வெளியிடப்பட்டுள்ள வேலைகளுக்காக விண்ணப்பிப்பதற்கு இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.bis.gov.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் BIS Bureau of Indian Standards இந்திய தர நிர்ணய அமைப்பு அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்துல இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த இணையதளத்தில் தான் ஆன்லைன் வழியாகவும் அப்ளை செய்ய வேண்டும் இந்த வேலைவாய்ப்பிற்காக. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மெனுல கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற ஒரு மெனு இருக்கு. அந்த மெனுவை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட் advertisement ரிசல்ட் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓபன் ஆகும். கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கீழே வரும்போது ரெக்ரூட்மெண்ட் advertisement அண்ட் ரிசல்ட் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இதுல கீழே வரும்போது இங்க ஒரு advertisement கொடுக்கப்பட்டுள்ளது. Advertisement for inviting application through online portal for hiring of consultant standardization activities on contract base in BIS அந்த மாதிரி ஒரு லிங்க் கொடுத்திருக்காங்க. அதுல டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்க. இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்ட தேதி 7/9/2024. விண்ணப்பங்கள் சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி 27/9/2024. இதுல வியூ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த வியூல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓபன் ஆகும். இதுல கொடுக்கப்பட்டுள்ளது advertisement for inviting application through online portal for hiring of consultant standardization activities on contract base in BIS அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இதுல வியூ டீடைல் advertisement அப்படி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். Bureau of Indian Standards, Ministry of Consumer Affairs, Food and Public Distribution. இதுல இந்த வேலை வாய்ப்பு பற்றிய முழு விவரங்களுமே கொடுக்கப்பட்டுள்ளது. BIS என்பது மத்திய அரசின் நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது. இந்தியாவில் உள்ள பல்வேறு தொழில்களில் தரத்தை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்நிறுவனத்தில் இருக்கும் காலியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பணியின் பெயர் ஆலோசகர், 97 காலி பணியிடங்கள். இதற்கான கல்வி தகுதி அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். கல்லூரி, மருத்துவமனைகளில் அல்லது ஆராய்ச்சி நிறுவனத்தில் குறைந்தபட்சம் 2 வருட அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். பணியிடம் தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் டில்லியில் பணியமர்த்தப்படுவார்கள். பணி நியமன காலம் ஒப்பந்த அடிப்படையில் மேற்கொள்ளப்படும். விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி 27/9/2024. தேர்வு செய்யும் முறை எழுத்து தேர்வு, தொழில்நுட்ப அறிவு மற்றும் நேர்காணல் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். இந்த ஃபைல்லேயே முழு தகவல்களுமே கொடுக்கப்பட்டுள்ளது. டீடைல் ஆஃப் ஒர்க்ஸ் கொடுத்திருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் டீடைல் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான சம்பளம் பாத்தீங்கன்னா மாதம் ரூபாய் 75,000 சேலரி வழங்கப்படும். மேலும் TA DA எல்லாமே வழங்கப்படும். ஏஜ் லிமிட் பாத்தீங்கன்னா அதிகபட்ச வயது 65 வயதிற்குள் இருக்க வேண்டும். லீவு டீடைல்ஸ் கொடுத்திருக்காங்க. ஆண்டிற்கு 12 நாள் விடுமுறை அளிக்கப்படும். அதாவது சிஎல் லீவு 12 லீவு வழங்கப்படும். வாராந்திர விடுமுறை நாட்களை தவிர்த்து. ஒர்க்கிங் ஹவர்ஸ் கொடுத்திருக்காங்க. காலை 9 மணி முதல் மாலை 5:30 மணி வரை. Other terms and condition, general instruction எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிப்பவர்கள் இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கிளியரா ஒரு வாட்டி ரீட் பண்ணிக்கோங்க. சப்மிஷன் ஆஃப் ஆன்லைன் அப்ளிகேஷன், இதற்காக விண்ணப்ப கட்டணம் கிடையாது. கீழே இதுக்கான செக்டர்ஸ் கொடுத்திருக்காங்க. எந்தெந்த செக்டர்ஸ்ல இந்த போஸ்ட் இருக்கு அப்படிங்கிறது, educational qualification details, minimum experience required, ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே தனித்தனியா கொடுத்திருக்காங்க. எல்லாமே போஸ்ட் கன்சல்டன்ட் தான். ஆனா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் செக்டர்ஸ் தனித்தனியா கொடுத்திருக்காங்க. இதை பார்த்து நீங்க புரிந்து கொள்ளலாம் என்னென்ன கல்வி தகுதி, என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாமே தெரிந்து கொள்ளலாம். சரி, இதற்காக இனி விண்ணப்பிப்பதற்காக திருப்பி இந்த பேஜ்ல வந்தீங்கன்னா click here to apply online அப்படிங்கிற ஒரு லிங்க் இருக்கு. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓபன் ஆகும். BIS account already account இருக்கிறவங்க இதுல லாகின் பண்ணிக்கலாம். புதுசா அக்கௌண்ட் கிரியேட் பண்றவங்க இங்க ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க, கிரியேட் your BIS account. அந்த மாதிரி இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல இரண்டு விதமா ரெஜிஸ்டர் பண்றது கொடுத்திருக்காங்க, கெஸ்ட் அல்லது எம்ப்ளாயி. எம்ப்ளாயியா இருக்கக்கூடியவங்க இந்த எம்ப்ளாயி ஆப்ஷன்ல கிளிக் பண்ணி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம். கெஸ்டா இருந்தீங்கன்னா, அதாவது புது யூசர் சாதாரணமானவங்க இந்த கெஸ்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன்ல கிளிக் பண்ணி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்ல சாலுடேஷன் கொடுத்திருக்காங்க. மிஸ்டர் மிஸ்ஸஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்க நேம் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் இமெயில் ஐடி, இமெயில் ஐடிக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. இந்த ஓடிபியை வெரிஃபிகேஷன் பண்ணணும். அப்புறம் மொபைல் நம்பர் என்டர் பண்ணணும். மொபைல் நம்பருக்கும் ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க, அதையும் வெரிஃபை பண்ணணும். அப்புறம் இந்த கேப்சா வெரிஃபிகேஷன் கோட் இங்க என்டர் பண்ணி நீங்க சப்மிட் பண்ணீங்கன்னா உங்க அக்கௌண்ட் கிரியேட் ஆகும். அதன் பிறகு நீங்க லாகின் பண்ணணும். லாகின் பண்றதுக்காக உங்க இமெயில் ஐடி அல்லது யூசர் ஐடி, மொபைல் நம்பர் ஏதாவது கொடுத்து கண்டினியூ பண்ணீங்கன்னா ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை நீங்க சப்மிட் பண்ணீங்கன்னா உங்க விண்ணப்ப படிவம் ஓபன் ஆகும். விண்ணப்ப படிவத்துல கேட்டிருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே பூர்த்தி செய்து உங்க விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிக்கலாம். அதன் பிறகு உங்களுக்கு மொபைல் SMS அல்லது இமெயில் வழியா தகவல்கள் எல்லாமே தெரிவிக்கப்படும். அது மட்டும் இல்ல, இந்த பேஜ்ல நீங்க லாகின் பண்ணி உங்க அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் எல்லாமே தெரிந்துக்கலாம். ஆகவே இந்திய தர நிர்ணய அமைப்பு, அதாவது BIS Bureau of Indian Standards நிறுவனத்தில் வெளியிடப்பட்டுள்ள இந்த வேலை வாய்ப்புகளுக்கு விண்ணப்பிப்பதற்கு தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பித்து வேலைவாய்ப்பு பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.